திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் அக்டோபர் மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் பதினஞ்சு இருபது நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். மேஷ ராசிக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம். பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு முதல் பதினஞ்சு நாளைக்கு வந்துட்டு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். பொதுவாக சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் அது வந்து ஒரு சுபமான பலனாகத்தான் கருதப்படுது. அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு நிறையா லாபங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன, அவருக்கு வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் அவர் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவார். ஆனால் அதனால அவர் வந்து கடன் வாங்குறதோ இல்லை அவருக்கு பணம் வரணும் அப்படிங்கிற நேரம் வந்து தாமதப்பட்டு அதனால உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்பட்டு வருமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் கரெக்டாக நடக்கும். பட் ஆனால் அது தந்தை வழியில் சில சிரமங்களை அது கொடுத்து அப்புறமா தான் அது உங்களுக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கு நீங்கள் இன்னும் ஏதோ இந்த தடவை வந்து அவர்கிட்ட பைக் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு செல்ஃபோன் வேணும்னு கேட்குறீங்க அப்படின்னா அவர் இந்த மாதம் வந்து மேஷராசிக்காரர்கள் தன்னுடைய தந்தை வழியில் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய கடன், நிலுவைத் தொகைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போக செலவுகள் வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதும் சொல்லலாம். சில டைம் செலவுகள் வந்து கைமீறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக வந்து பண விஷயத்தில் கையாளுறது மிகவும் சரியான விஷயமாக இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்துட்டு மூன்றாம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு சுபமான ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுது. அந்த வரிசையில் செவ்வாய் வந்து சகோதரக்காரகன் மற்றும் சகோதரக்காரகன் மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு இரத்த காரகனும் கூட, அதாவது நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துக்கும் வந்து அவர் தான் காரகம் வகிக்கிறனால ரத்த சம்பந்தமான நோய்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா அது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சகோதரம் வழியில் வர வேண்டிய லாபம், இல்லை சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார வந்து சொத்து தகராறுகள்லாம் இருந்தது அப்படின்னா அது வந்து சரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லேண்டு சம்மந்தமான பாசிபிலிட்டிஸ், அதாவது ஏதாவது ஒரு கேஸ் இருக்குது லேண்டு சம்மந்தமாக, அதெல்லாம் வந்து நீங்கள் ஜெயிப்பீங்க. இல்லை புதுசாக ஏதாவது லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக என்ன செலவுகள் மட்டும் அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல காட்டுது. அடுத்ததாக புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். பொதுவாக கடன் வந்து நீங்கள் படிக்கிறதுக்காக வாங்குவீங்களா, எஜுகேஷன் லோன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அதிகமாக ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதம் நிறைய மூளையை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் அதாவது புதனுடைய இந்த சஞ்சாரம், ஆறாம் இட சஞ்சாரமே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும். என்ன நீங்கள் இந்த நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் கற்றுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கும் உங்களுடைய துணை, அதாவது துணைன்னு சொல்லப்படக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் கிடையே அவ்வப்போது கருத்து வே வேறுபாடுகள் வரும். அது எந்த விஷயத்தில் வரும் அப்படின்னா அந்த பண விஷயத்தில் வரும். இல்லை உங்கள் குடும்பத்துக்கு நான் எவ்வளோ செஞ்சேன், என் குடும்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ செஞ்சீங்க, இந்த மாதிரி விஷயத்துலையே வந்து கணவன் மனைவிடையே நிறைய வாக்குவாதங்கள் வரும் அப்படிங்கிறத வந்து அறவே சொல்லலாம். இது வந்து கணவன் மனைவி. இதே வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஸ் கூட அவ்வப்போது கருத்து மோதல்கள் வரலாம். அது வந்து ஒரு பெரிய லா நஷ்டத்தையோ லாஸையோ கொண்டு வந்துடாது. அந்த வரிசையில் பார்க்கும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். நம்ம பேசுகிற விஷயத்தை வந்து என்ன பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு பேசணும். தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் சரி லைஃப் பார்ட்னர்ஸும் சரி, நம்ம பிரச்சனையை நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான். பொதுவாக ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வந்து ரொம்ப அருமையான விஷயம். கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். இவ்வளவு நாளாக டீச்சர் சொல்லி கொடுத்தது புரியாமல் இருந்திருக்கும். இந்த கடந்த ஒரு ஆறு மாசமா ஏழு மாசமாவே குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். அந்த வரிசையில் அவர் வந்து நல்லபடியாக குரு பகவான், அதாவது உங்களுடைய குரு ஆகிய டீச்சர்ஸை வந்து நல்லபடியாக சொல்லிக் கொடுக்க வச்சு புரிய வைப்பார் உங்களுக்கு. ஸோ டீச்சர்ஸ் வழியில் வர வேண்டிய நம்மளுக்கு ஒரு நற்பெயர்கள் வரும். கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிய அங்கீகாரம், மார்க் நல்லா எடுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பாசிட்டிவாக இருக்கும். மோரோவர் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அதில் வந்து உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறது வந்து நீங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல நன்மதிப்பை பெற்றெடுப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அந்த வரிசையில் பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த ரெண்டாம் இட சஞ்சாரம் இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கும் கடந்த ஆறு மாதமாகவும் ஒரு நல்லாவே உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். அடுத்ததாக சனி பகவானுடைய மேஷத்தில், அதாவது மேஷராசிக்கு சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருக்கார். இது ஒரு அருமையான ஒரு விஷயம். பொதுவாக சனி பகவான் வந்து பதினோராம் இடம் மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வீடுகளில் ஒரு ராசிக்கு வந்து சனி பகவான் இருந்துட்டார் அப்படின்னா அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். அள்ளி அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட கிள்ளியாவது கொடுப்பார் அவர். உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருந்ததை பிடுங்காம கிள்ளியாவது கொடுப்பார். அந்த மாதிரி ஏன்னா உங்களுடைய ஜாதகத்திலையும் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அந்த வரிசையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ சனி பகவானுடைய பதினோராம் இட சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சனி பகவான்கிறவர் வந்து ஒரு தாமதத்தை குறுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது இப்போ உங்களுக்கு பத்தாம் தேதி வர வேண்டிய பணம் வந்து சனி பகவான் பத பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அவர் லாபத்தை கொடுப்பார். ஆனால் பத்தாம் தேதி கொடுக்க வேண்டியது பதினஞ்சாம் தேதியோ இருபதாம் தேதியோ கொடுக்க வைப்பார் அப்படிங்கிறது தான் சனி பகவானுடைய ஒரு தாத்பரியமே. அந்த வரிசையில் பார்க்கும்போது சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு லாபங்களை கொடுக்கும். மூத்த சகோதரன் வழியில் வந்து உங்களுக்கு நிறைய லாபங்களை கொட்டி கொடுப்பார். இது போக காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, புதிய நண்பர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்களுக்கு உண்டான அந்த ஒரு பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸ் நிறையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய பிஸ்னஸ் இல்லை பிஸ்னஸை விரிவாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன அவ்வப்போது சின்ன சின்ன தடைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் ஆறாம் இடத்துலையும் இருக்கார். பொதுவாக ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா நிறையா இந்த கெட்ட பழக்கங்கள்னு சொல்லுவாங்க, இந்த போதை வஸ்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக இந்த ஒரு ஒன் ஒரு ஒரு வருஷமாக வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் இல்லைன்னா ஒரு பத்து மாதத்துமா வந்து உங்களுக்கு இந்த தீய பழக்கங்கள் ஏதாவது ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் சி அவ்வப்போது உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கும். அதுலேருந்து நீங்கள் வந்து எப்போவுமே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதனால் இந்த மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுங்கள். ஸோ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நிறைய பிராண்டட் பொருட்களை வாங்க வைப்பார் இந்த ராகு பகவான். அதனால் கடந்த ஒரு ஒரு பத்து மாதமாகவோ இல்லை இனி வரும் காலங்கள்லையோ ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து நீங்கள் ஒரு இது வாங்குவீங்க, ஒரு பிராண்டட் பொருள் வாங்குவீங்க. அது மூலிமா நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல காட்டுது. ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது வந்து ஏதாவது ஒரு கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துவார், கடனை கொடுத்துருவார். அந்த கடனை வாங்குறதுக்குள்ளார போதும் போதும் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். பண வரவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு நோய் தீர்றதா இருக்கட்டும், எப்போ இந்த நோய் தீர்றதுக்கோ இல்லை இந்த கடன் வாங்குறதுக்கோ நான் படாத பாடுபட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் சில டைம் கேது பகவான் கொடுப்பார். அவர் வந்து பத்தாம் ஒரு பத்து மாதமாகவும் கொடுத்துட்ருக்காரு, இன்னும் ஒரு நாலு மாதமாகவும் ஆறு மாதமாகவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் இன்னைக்கு உங்களுடைய அக்டோபர் மாத ராசி பலனாக நான் இந்த இடத்துல சொல்கிறேன். மீதி இருக்க அந்த ஒரு பதினஞ்சு நாளில் அவர் என்ன மாதிரி எல்லா கிரகமும் எப்படி தராரு அப்படின்னா, சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். பொதுவாக வந்து லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், கொஞ்சம் உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அதுவுமே வந்து ரொம்ப தற்காலிகமாக தான் இருக்கும். அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மாதத்தோட கடைசியில். அதுக்கப்புறமா செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். அது ஏற்கனவே நான் முன்னாடி சொல்லியிருந்த பலன் பலன் தான். அதில் இந்த மாதத்துக்கு எந்தான எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுபோக புதன் பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கார். இது வந்து உங்களுக்கு கல்வியில் வந்து லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, பேங்க்ல ஒர்க் பண்ணுறதுக்குலாம் இதெல்லாம் சொல்லியிருந்தேன் இருபது நாளுக்கு முன்னாடி. இப்போ இந்த பத்து நாளுக்கு வந்துட்டு உங்களுக்கு குரு, அதாவது இந்த புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு ரொம்ப டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பல பிரச்சனையை நீங்கள் தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த புதன் பகவானுடைய ஏழாம் இட சஞ்சாரம் அப்படிங்கிறது காட்டுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டிப்ளமேட்டிக் அப்படின்னா உங்களுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப நாசூக்காக ரொம்ப நுணுக்கமாக ஹேண்டில் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தவங்க ஒத்தவங்க இல்லாமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நம்ம எது பண்ணால் எது நம்மளுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்குங்கிற மாதிரி யோசிச்சு பண்ணணும். மற்றபடி சொல்லியிருந்த பலன் எல்லாமே அதே பலன் தான். இந்த ஒரு ரெண்டு மூணு கிரகம் மட்டும் மாறுறதுனால இந்த மாதிரி ஒரு கடைசி பத்து நாளில் இந்த பலன்கள் வரும். ஸோ இதுதான் வந்து இந்த அக்டோபர் மாத ராசி பலன் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது. ஸோ வந்து இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி நடந்திருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது ஜோதிட ரீதியாக இல்லை இந்த ராசி பலன் ரீதியாக டவுட்டுகள் இருந்தால் கீழே வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து பதிலளிக்க தயாராக இருக்கோம். ஓகேவா? மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாஸ்கர யோகேஷ். நன்றி, வணக்கம்.